இப்போ வந்து சந்திரபாபு நாயுடு அவர்களுக்கு ஜெகன்மோகன் ரெட்டி மேல என்ன அவ்வளவு கோபம்? எதுக்கு இந்த விஷயத்தை வச்சு அவர்கிட்ட விளையாடணும்? அந்த கடவுள் விஷயத்தை வச்சு விளையாடணும்.
100 கோடிக்கு மேலுள்ள இந்துக்கள் திருப்பதியில புனிதமாக கருதப்படக்கூடிய லட்டை உண்டிருக்கிறார்கள் என்பதை தாண்டி கணிசமான இஸ்லாமியர்களும் கிறிஸ்துவர்களும் சாப்பிட்டு இருக்கிறார்கள் என்பதை யாரும் மறுக்க முடியாது. கடந்த 3 மாதத்துக்கு முன்னால நானே கூட திருப்பதிக்கு சென்றிருந்தேன். அங்க போய் தரிசனம் முடிச்சுட்டு எனக்குமே லட்டு கொடுத்தாங்க, நான் சாப்பிட்டேன், கூட உள்ளவர்கள் எல்லாரும் சாப்பிட்டோம். அப்போ ஒரு புனிதமிக்கதாக கருதக்கூடிய ஒரு இடத்தில் செய்யக்கூடிய அந்த லட்டை பாரதிய ஜனதா கட்சியை வீடு வீடாக சென்று மக்களுக்கு விளக்கி அவர்களை உறுப்பினர்களாக இணைத்து தமிழகத்தில் 1 கோடி மக்களை உறுப்பினர்களாக சேர்த்து 2026 ஊழலற்ற ஒரு ஆன்மீக ஆட்சியை தமிழகத்தில் உருவாக்க வேண்டும். அது எங்களுடைய இலக்கு. அதற்காக பயணித்துக் கொண்டிருக்கிறோம். யாரெல்லாம் பாஜகவை தவறாக விமர்சிக்கிறார்களோ, அவதூறாக விமர்சிக்கிறார்களோ, அந்த விமர்சனத்திற்கான அவமானங்களை அவர்கள் பெற்றுக் கொள்வார்கள். ஏன்னா ஊடகங்கள் எல்லாம் இன்றைக்கு தமிழகத்தில் யார் கையில் இருக்கு? திமுகவினுடைய சார்ந்துதான் இருக்கு. திமுகவிற்கு எதிர்த்து ஒன்று பேசிவிட்டாலே கைது, ஒரு ட்வீட் போட்டு விட்டாலே கைது அப்படின்ற நிலையில் இருக்கும் பொழுது நான் பட்டியல் கொடுக்கிறேன் உங்களுக்கு, 100க்கும் மேற்பட்ட பாரதிய ஜனதா கட்சியினுடைய நிர்வாகிகள் கைது செய்யப்பட்டிருக்கிறார்கள்.
அப்படி எத்தனை பேரை கைது பண்ணிருக்காங்க?
தீவிரவாதிகளை மாதிரி செவரேர் குதிச்சு வீட்டுக்குள்ள போயெல்லாம் கைது செய்யற ஒரு கேவலமான சூழலை எல்லாம் இந்த திமுக ஆட்சியில் நடைபெற்றது. எங்களுடைய மாநிலத்தின் செயலாளர் SG Surya இருக்கிறாரு, அவரையுமே அப்படித்தான் வந்து.
வணக்கம் சார்.
வாழ்க வளமுடன்.
சார், தொடர்ந்து இந்த லட்டு இஷ்யூ வந்துட்டு எல்லா பக்கமும் ரொம்ப பரபரப்பா பேசப்படுது. என்னதான் நடந்தது? இதுல பிஜேபியோட பங்கு இருக்கு அப்படிங்கிறதும் சொல்றாங்க. உங்களது கருத்து?
உங்க வீட்டு நாய்க்கு உடம்பு முடியலன்னா கூட அதுக்கு பிஜேபி பங்கு இருக்குன்னு சொன்னீங்கன்னா எவ்வளவு கேவலமானதோ அது மாதிரி தான் பக்தர்கள் மனம் புண்பட்டு இருக்கிற நேரத்தில் அவர்களுக்கு ஆறுதலான வார்த்தைகள் பேசுவதை விட அவர்களுடைய நம்பிக்கையை குலைக்கும் விதமாக, அவர்களுடைய அந்த வருத்தத்தை அதிகரிக்கும் விதமாக கண்ணா லட்டு திங்க ஆசையா அப்படின்னு இந்த திமுக கேடுகட்ட ஊடகங்களும் கடவுள் மறுப்பு கொள்கையை கொண்ட காட்டு மிராண்டிகளும் பேசுவது உண்மையாகவே ஏற்புடையதல்ல.
ம் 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 ஆஹா. சரி.
100 கோடிக்கு மேலுள்ள இந்துக்கள் திருப்பதியில புனிதமாக கருதப்படக்கூடிய லட்டை உண்டிருக்கிறார்கள் என்பதை தாண்டி கணிசமான இஸ்லாமியர்களும் கிறிஸ்துவர்களும் சாப்பிட்டு இருக்கிறார்கள் என்பதை யாரும் மறுக்க முடியாது.
ம்
கடந்த 3 மாதத்துக்கு முன்னால் நானே கூட திருப்பதிக்கு சென்றிருந்தேன்.
ம்
அங்கே போய் தரிசனம் முடிச்சுட்டு எனக்குமே லட்டு கொடுத்தாங்க, நான் சாப்பிட்டேன், கூட உள்ளவர்கள் எல்லாரும் சாப்பிட்டோம். அப்போது ஒரு புனிதமிக்கதாக கருதக்கூடிய ஒரு இடத்தில் செய்யக்கூடிய அந்த லட்டை இவ்வளவு குரூர மனப்பான்மை உள்ள ஒரு நபர் தான் அதில் கொழுப்பை வந்து மாமிச கொழுப்பை கலந்திருக்கிறார்கள்ன்றதை பார்க்கும்போது இவர்களுக்கு கடுமையான தண்டனை என்பதை தாண்டி நேரடியாக இவர்களை தூக்கிலிட வேண்டும்.
ம்
இன்னும் 100 கோடி பேருடைய நம்பிக்கையை கொண்டிருக்கிறார்கள்.
அது உண்மை இல்லை தானே சார் சொல்றாங்க, அந்த மாதிரிலாம் கிடையாது அப்படின்னு தானே சொல்றாங்க.
ஏங்க, நேற்றைய தினம் ஆய்வுல தெளிவுபடுத்தி அந்த திருப்பதியினுடைய தேவசம் போர்டுடைய அதிகாரிகளே தெரிவிச்சிருக்காங்க, ஆமா இதுல மாமிச கொழுப்பு இருக்கு அப்படின்னு. இன்றைய தினம் சம்பந்தப்பட்ட அந்த திண்டுக்கல்ல இருக்கிற சப்ளை செய்த நிறுவனத்திற்கு மத்திய அதிகாரிகள் ஆய்வு செய்திருக்கிறார்கள்.
நெய் நெய்
இப்போ இவ்வளவு விஷயம் நடந்திருக்கு. உண்மையாகவே உங்க சொல் மாதிரி அப்படி எதுவுமே இல்லை, கலக்கலன்னு சொன்னா அதை எல்லோருக்குமான நிம்மதி செய்தியாக நாம கருத முடியும். ஏன்னா அதை உணவாக மட்டும் பார்க்கல, அதை சாப்பிடக்கூடிய ஒவ்வொரு நேரத்திலும் அது ஒரு புனிதமிக்கதாக கருதக்கூடிய அத்தனை பேர்களுடைய நம்பிக்கைகளை தகர்த்தெறிந்த இந்த செயல் ஏற்றுக்கொள்ள முடியாது.
கண்டிப்பா கண்டிப்பா கண்டிப்பாக.
இது மாதிரியான விஷயங்கள்ல ஒரு கொலை குற்றவாளிக்கு எப்படி தண்டனையோ அதை விட கடுமையான தண்டனையை கொடுக்கணும். ஏன்னா ஒரு கடவுள் நம்பிக்கையே இல்லாதவர்கள் எப்படி இன்றைக்கு கிண்டல் அடிக்கிறார்களோ அது மாதிரியான ஒரு கிண்டல் செய்தியே இது போயிடக்கூடாது. 100 கோடி இந்துக்களுடைய உணர்வுகளை காயப்படுத்தி இருக்கிற, தன்னுடைய வருமானத்திற்காக ஒட்டுமொத்த இந்து நம்பிக்கையை களங்கப்படுத்தியிருக்கிற யாராக இருந்தாலும் இதில் குற்றம் இழைக்கப்பட்டவர் என்று நிரூபிக்கப்பட்டால் நிச்சயமாக அவர் தூக்கிலிடப்பட வேண்டும். அதுதான் உண்மையாகவே இந்த தேசத்தில் அடுத்து இறை நம்பிக்கை உள்ள புனிதங்களின் மீது ஒருவர் இது மாதிரியான களங்கம் கற்பிக்கக்கூடிய செயலை செய்பவர்களுக்கு ஒரு பெரிய பாடமாக அமையும். நிச்சயமாக அதை ஆந்திர அரசு செய்யும் என்று எதிர்பார்க்கிறேன்.
சார், அது ஒரு விஷயம் சார். இப்போ வந்து சந்திரபாபு நாயுடு அவர்களுக்கு ஜெகன்மோகன் ரெட்டி மேல என்ன அவ்வளவு கோபம்? எதுக்கு இந்த விஷயத்தை வச்சு அவர்கிட்ட விளையாடணும், அந்த கடவுள் விஷயத்தை வச்சு விளையாடணும்?
இது விளையாட்டு இல்லைங்க, ஒரு நிரூபிக்கப்பட்ட உண்மை எனும் பொழுது சந்திரபாபு நாயுடு அவர்கள் மட்டும் கோவப்படலை, 100 கோடி இந்துக்கள் கோவப்படுறாங்க.
ம் ம்
100 கோடி இந்துக்கள் அந்த வருத்தத்தை வேதனைய இருக்கு.
அப்ப இந்த விஷயம் ஒரு 5-6 வருஷமா தொடர்ந்து இந்த விஷயம் நடந்துட்டே தான் இருந்திருக்கு அப்படின்னு சொல்றீங்களா?
கண்டிப்பா அப்படித்தானே நீங்க பார்க்க முடியும்.
ம்
அதாவது ஜெகன்மோகன் ரெட்டி அவர்களுடைய ஆட்சி காலத்தில் இது நடந்திருந்த காலத்தினால்தான் இப்பொழுது கண்டுபிடிக்கப்படுகிறது. இதுதான் இயல்பாக நடக்கிற உண்மை.
ம்
திரும்பவும் சொல்றேன், அப்படி ஒரு செயலே நடக்கல அப்படின்ற ஒரு செய்தி இருந்தால் 100 கோடி இந்துக்களுக்கும் எங்களை போன்ற இந்துக்களை விரும்பக்கூடிய இஸ்லாமிய சகோதரர்களுக்கும் மிகப்பெரிய மகிழ்ச்சியான செய்தி.
ம்
ஆனால் அப்படி இல்லையே, அதுல கலந்திருக்கிறது அது உண்மைத்தன்மைதான் அப்படின்ற தகவல் வந்து சம்பந்தப்பட்ட அதிகாரிகளே தெரிவிக்கும் பொழுது வேதனை மட்டுமல்ல, கோபப்படாமல் இருக்க முடியல. இன்னும் வெளிப்படையா சொன்ன, ஒரு இஸ்லாமியர் அந்த லட்டு தயாரிப்பதற்கு ஒரு நெய் ஏற்றுமதி செஞ்சிருந்தா அங்க கொடுத்திருந்தா கூட அவர் வந்து இந்துக்களுடைய அந்த புனிதங்களை மதித்து செய்திருப்பார்.
ம்
ஒரு ஹிந்துவே இன்னொரு இந்துக்களுடைய புனிதத்தை காப்பாற்ற முடியலன்னா இது மாதிரியான கேடுகட்ட மிருகங்கள் இந்துக்கள் என்ற பெயரில் பணத்தை சம்பாதிப்பதற்காக எதையும் தின்கலாம் என்ற ஒரு நிலையில் இருக்கிறார்கள் என்றால் இவர்களை கடுமையாக தண்டிக்கப்பட வேண்டும், தூக்கிலிட வேண்டும். அதை தவிர வேறு எந்த தண்டனை கொடுத்தாலும் வருங்காலத்தில் இதே போன்ற இந்து புனிதங்களை கெடுப்பதற்கு இன்னும் பல தருதலைகள் உருவாவார்கள். அதனால் நிச்சயமாக இந்த வழக்கை சாதாரண வழக்காக எடுத்துக்கொள்ளக்கூடாது. மத்திய அரசும் இதில் கவனம் செலுத்தியிருக்கிறது. சிபிஐ விசாரணைக்கு தயாராக இருக்கிறோம் என்று மத்திய உள்துறை அமைச்சகத்திலிருந்து அந்த ஆந்திர முதல்வர் சந்திரபாபு நாயுடு அவர்களுக்கு தெரிவிக்கப்பட்டிருக்கிறது. பொறுத்திருந்து பார்ப்போம். இதனுடைய விசாரணை இன்னும் தீவிரப்படுத்தப்பட்டால் இதுக்கு பின்னணியில் யாரெல்லாம் இருக்கிறார்கள் என்பதை நாம் தெளிவாக பார்க்க முடியும்.
இதுல என்ன விஷயம் சொல்ல வராங்கன்னா, இதுல இந்த மாதிரியான விஷயங்கள்லாம் நடக்கல, இது வந்து பிஜேபி போடும் நாடகம் அப்படின்னு சொல்றாங்க. பிஜேபி எதையோ ஒரு விஷயத்தை மறைக்கிறதுக்காக இவங்க ஒரு நாடகம் போடுறாங்க, சந்திரபாபு நாயுடுவை இதுக்காக யூஸ் பண்ணிக்கிறாங்க அப்படின்னு சொல்றாங்க. நீங்க என்ன நினைக்கிறீங்க?
அதாவதுங்க, யூகம் செய்யக்கூடியவர்கள் எப்படி வேணாலும் செய்யலாம். யார் பொண்டாட்டி யாரோட இருந்தா, எந்த புருஷன் எங்கே போய் படுத்தான், இப்படின்லாம் பேசுறது எவ்வளோ அசிங்கமானதோ அது மாதிரி தான் பாரதிய ஜனதா கட்சியை யூகத்தின் அடிப்படையில் விமர்சனம் செய்வதை அசிங்கமாக நாங்கள் பார்க்கிறோம். ஆனால் வக்கற்றவர்கள் அல்லது மக்களின் மீது நம்பிக்கை இல்லாதவர்கள், சரியாக ஆட்சியை தர முடியாத கேடுகட்டவர்கள் வேண்டுமானால் இது மாதிரி யூகங்களை பேசலாம். எங்களை பொறுத்தவரை தேசத்தின் வளர்ச்சி, தேசத்தின் பாதுகாப்பு, 140 கோடி மக்களுடைய உரிமைகளை சரியான முறையில் கொடுத்து அவர்களை உயர்வுபடுத்துவதற்கு சிந்தித்துக் கொண்டிருக்கிற நாங்கள் இது போன்ற வெற்று பேச்சுகளை செவிமடுக்காம அது அடுத்து வரக்கூடிய தலைமுறைகளை ஒரு படித்த சமூகத்தின் முன்னேற்றத்திற்குரிய தலைமுறைகளாக மாற்றுவதற்கு முயற்சி செஞ்சுக்கிட்டு இருக்கோம்.
கண்டிப்பா.
பாரத பிரதமர் திரு நரேந்திர மோடி அவர்கள் அதற்காகத்தான் தன்னுடைய 10 ஆண்டு கால ஆட்சியை சிறப்பாக நடத்தியதனால் மீண்டும் ஒரு வரலாற்று சாதனையாக 3வது முறை அவரை பிரதமராக பாரத மக்கள் தேர்ந்தெடுத்திருக்கிறார்கள். இப்ப கூட நாங்க பாருங்க, இந்த மாதிரியான பல்வேறு விமர்சனங்களை எல்லாம் நாங்கள் கவனமே எடுக்கல.
சரி,
எங்களுக்கு இப்போ இந்த 2 மாதத்தில் பெரிய போராட்டம், ஆர்ப்பாட்டங்கள், பொதுக்கூட்டங்கள், தெருமுனை கூட்டங்கள் எதுவுமே கிடையாது. முழுக்க முழுக்க பாரதிய ஜனதா கட்சியை வீடு வீடாக சென்று மக்களுக்கு விளக்கி அவர்களை உறுப்பினர்களாக இணைத்து தமிழகத்தில் 1 கோடி மக்களை உறுப்பினர்களாக சேர்த்து 2026 ஊழலற்ற ஒரு ஆன்மீக ஆட்சியை தமிழகத்தில் உருவாக்க வேண்டும். அது எங்களுடைய இலக்கு. அதற்காக பயணித்துக் கொண்டிருக்கிறோம். யாரெல்லாம் பாஜகவை தவறாக விமர்சிக்கிறார்களோ, அவதூறாக விமர்சிக்கிறார்களோ, அந்த விமர்சனத்திற்கான அவமானங்களை அவர்கள் பெற்றுக்கொள்வார்கள். நிச்சயமாக எங்களுடைய நிலைப்பாடு என்பது ஆன்மீகம் கலந்த ஒரு அற்புதமான ஆட்சியை தமிழகத்தில் தர வேண்டும். அதை விரைவில் தருவோம். திருட்டு திராவிட கும்பலை விரட்டுவது என்பது விரைவில் நடக்கும்.
ஆன்மீகம் கலந்த இந்த ஆட்சி கொடுப்போம் அப்படின்னு சொல்றீங்க. எந்த மதத்துக்கு முக்கியத்துவம் கொடுக்குது? அதிகமா வந்து இந்துக்களுக்கு தான் பிஜேபி முக்கியத்துவம் கொடுக்குது அப்படிங்கிற ஒரு பேச்சும் இருக்குல்ல சார்.
அதுல என்ன தவறு?
இஸ்லாமியர்கள் இருக்காங்க, கிறிஸ்தவர்கள் இருக்காங்க, ஏன் அவங்களுக்கு முன்னுரிமை கொடுக்க மாட்டாங்க? அவங்க அங்க இருந்து யாருமே வர மாட்டாங்க.
முன்னுரிமை என்பது வேறு, முக்கியத்துவம் என்பது வேறு.
நீங்களும் ஒரு இஸ்லாமியர் தான் கேட்கிறேன்னு நினைக்காதீங்க. இதை கேட்கிறேன்னு ஏன் இஸ்லாமியர்கள் வந்து பிஜேபிக்கு வர மாட்டாங்க, ஏன் கிறிஸ்தவர்கள் பிஜேபிக்கு வர மாட்டாங்க?
இது காலம் காலமாக கேட்கக்கூடிய ஒரு பழைய பல்லவியாகத்தான் நான் பார்க்கிறேன். பாரதிய ஜனதா கட்சியில் ஏன் இஸ்லாமியர்கள் வர மறுக்கிறார்கள் என்பதற்கு நிறைய காரணங்கள் இருக்கு. முதலாவது காரணம், கடந்த 50 ஆண்டுகளாக பாரதிய ஜனதா கட்சியை பற்றி, RSS பற்றி இங்க இருக்கக்கூடிய திராவிட இயக்கங்கள் என்று சொல்லுகிற 2 கட்சிகளுமே, அது அண்ணா திமுகவா இருக்கட்டும், திமுகவா இருக்கட்டும். அண்ணா திமுக கொஞ்சம் சாஃப்ட் கார்னரா எதிர்ப்பாங்க, திமுக கடுமையாக எதிர்ப்பார்கள். ஆனால் ரெண்டு பேருமே எதிர்க்கக்கூடிய மனநிலை இருக்கிறது. ஏன்னா இவர்கள் ரெண்டு பேர் மாறி மாறி கொள்ளையடிக்கணும், மூணாவதாக ஒரு ஊழலற்ற ஒரு ஆட்சி வரணும்னா அது தேசிய சிந்தனையும் ஆன்மீக சிந்தனையும் கொண்டிருக்கிற பாரதிய ஜனதா கட்சி வந்தால் இவர்களுக்கு பிரச்சனை. அதனால் மாறி மாறி இவர்கள் விதைத்த அந்த தவறான விதை. அதே மாதிரி யாரோ ஒரு பாரதிய ஜனதா கட்சியினுடைய எம்எல்ஏவோ எம்பியோ நிர்வாகியோ கொஞ்சம் வல்கராக அல்லது வரம்பு மீறி பேசும் பொழுது கட்சியின் நிலைப்பாடு இல்லை என்றாலும் அதை வைரலாக்கி பார்த்தீர்களா, இதுதான் பாஜகவுடைய நிலைப்பாடு, இஸ்லாமியர்களையோ கிறிஸ்தவர்களையோ அவர்களுடைய நம்பிக்கைகளை மத வழிபாட்டு தலத்தை அவமானப்படுத்துகிறார்கள் என்ற அந்த பிரச்சாரம் வலுப்பெற்று இருக்கிறது.
கண்டிப்பாக.
அப்ப இதை உடைக்க வேண்டும் என்றால் அது ஒரு நீண்ட கால முயற்சியாக இருக்குமே தவிர நிமிட நேரத்தில் அது நடந்து விடாது. ஏன்னா ஊடகங்கள் எல்லாம் இன்றைக்கு தமிழகத்தில் யார் கையில் இருக்கு? திமுகவினுடைய சார்ந்துதான் இருக்கு. திமுகவிற்கு எதிர்த்து ஒன்று பேசிவிட்டாலே கைது, ஒரு ட்வீட் போட்டு விட்டாலே கைது அப்படின்ற நிலையில் இருக்கும் பொழுது நான் பட்டியல் கொடுக்கிறேன் உங்களுக்கு, 100க்கும் மேற்பட்ட பாரதிய ஜனதா கட்சியினுடைய நிர்வாகிகள் கைது செய்யப்பட்டிருக்கிறார்கள்.
அப்படி எத்தனை பேரை கைது பண்ணியிருக்காங்க?
தீவிரவாதிகளை மாதிரி செவரேர் குதிச்சு வீட்டுக்குள்ள போயெல்லாம் கைது செய்யற ஒரு கேவலமான சூழலை எல்லாம் இந்த திமுக ஆட்சியில் நடைபெற்றது. எங்களுடைய மாநிலத்தின் செயலாளர் SG Surya இருக்கிறாரு, அவரையுமே அப்படித்தான் வந்து வீடு தாண்டி போய் எகிரி குதிச்செல்லாம் கைது செய்த நிலையை பார்க்கிறோம். இந்த மாதிரியான அயோக்கியத்தனங்கள் திமுக ஆட்சியில தான் தொடரும். ஒரு பேச்சுரிமைக்கே எதிரான ஒரு மனநிலை கொண்ட அரசு தான் இந்த திராவிட அரசுன்னு சொல்லக்கூடிய இந்த திருட்டு திராவிட மாடலின் அரசு. அப்ப இப்படிப்பட்ட இவர்கள் திரும்பவும் சொல்றாங்க, அதை நீங்க ஏற்றுக்கொள்ளுங்க.
திராவிட மாடல்ல தானே நம்மளாம் இங்க இருக்கோம்.
திராவிட மாடல் நாங்கள் ஏற்றுக்கொள்ள தயாராக இல்லை. நான் ஒரு தமிழன், நான் ஒரு பாரதியன் என்று சொல்லுவது பெருமைப்படுகிறேனே தவிர திராவிடம் என்பது எங்கிருந்து வந்தது என்பதுதான் என்னுடைய கேள்வி.
ஓகே, சரி.
அதனால ஒரு பாரதியனாக, ஒரு தேசப்பற்றுள்ள இங்க இருக்கக்கூடிய இந்து சகோதரோடு இணைந்து வாழக்கூடிய இஸ்லாமியனாக இருப்பதை நான் பெருமைப்படுகிறேனே தவிர பிரித்தாளக்கூடிய சூழ்ச்சியை செய்யக்கூடிய திமுக தொடர்ந்து இந்துக்களுக்கும் இஸ்லாமியர்களுக்கும் மத்தியில் உள்ள நல்லிணக்கத்தை கெடுப்பதற்கு அவர்கள் விதைத்த விஷத்தை இஸ்லாமியர்கள் உள்வாங்கி இருக்கிறார்கள் 2-3 தலைமுறைகளாக.
கண்டிப்பா.
அதை மாற்றுவதற்கு எங்களை போன்றவர்கள் கடுமையாக பாடுபடுகிறோம். இரண்டாவது, மத்திய அரசு கொண்டு வரக்கூடிய திட்டங்கள் எல்லாமே இஸ்லாமியர்களுக்கு எதிரானது என்ற ஒரு பொய் பிரச்சாரம் எல்லா இடங்களிலும் இருக்கும் பொழுது அதை விளக்குகிறோம். பெரும்பாலும் படித்த இஸ்லாமிய மக்கள் இன்றைக்கு புரிந்து கொண்டிருக்கிறார்கள். படிக்காத பாமரர்களை இஸ்லாமிய அடிப்படைவாத சக்திகள் மீண்டும் மீண்டும் பயமுறுத்தி வைத்திருக்கிறார்கள். ஏனென்றால் திமுக வாக்கு வங்கிக்காக அவர்கள் போடக்கூடிய 2 எம்எல்ஏ என்ற எலும்பு துண்டுக்கும் ஒரு எம்பி என்கிற எலும்பு துண்டுக்கும் எங்க சமுதாயத்தில் சில பேர் பலியாவதினால் பாஜகவை தவறாக பேசுகிறார்கள். ஆனால் இது நீண்ட காலம் நிலைக்காது. நாங்கள் இஸ்லாமிய மக்களை சந்திக்கிறோம், கிறிஸ்துவ மக்களை சந்திக்கிறோம், அவர்களிடத்தில் இருக்கக்கூடிய தவறான புரிதல்களை அகற்றுவதற்கு முயற்சி செய்கிறோம், பல்வேறு விளக்கங்களை கொடுக்கிறோம். திருமண கூட்டங்கள், பொதுக்கூட்டங்கள், தனி நபர்கள் சந்திப்பு, மத குருமார்களிடத்தில் சந்திப்பு என்று பல்வேறு முயற்சிகள் இன்றைக்கு பயனளித்திருக்கிறது. எதிர்கால பாரதத்தில் நிச்சயமாக இஸ்லாமியர்கள் பாரதிய ஜனதா கட்சியில் பெரும்பான்மை மக்களாக இணைந்து இந்த கட்சியினுடைய வெற்றிக்கும் ஆட்சியின் நிலைப்பாட்டிற்கும் ஒத்த கருத்துடையவர்களாக மாறுவார்கள். அந்த நல்ல நாளுக்காக நாங்கள் கடுமையாக உழைத்துக் கொண்டிருக்கிறோம்.
கண்டிப்பா சார். தமிழகத்தில் பாஜக வளர்ந்திருக்கிறது, இன்னும் வளர எங்களது வாழ்த்துக்கள். அது ஒரு பக்கம் இருக்க வந்து துணை முதல்வர் அப்படிங்கிற ஒரு பேச்சு போயிட்டு இருக்கு. அதை பத்தி நீங்க என்ன நினைக்கிறீங்க?
துணை முதல்வர் என்பதுங்க அது ஒரு முதலமைச்சருக்கான நேரடி பொறுப்பாக இருக்காது. துணை முதல்வர்னா ஒரு அமைச்சர், அப்படி ஒரு சும்மா கௌரவத்துக்கு துணை முதல்வர்னு கொடுப்பாங்க.
ம்ஹும். ம்.
இது கடந்த காலத்தில் அதே மாதிரி ஒரு கௌரவ துணை முதல்வராக ஐயா ஸ்டாலின் இருந்ததையும் நாம பார்க்க முடிந்தது.
ஸ்டாலின்.
அதனுடைய தொடர்ச்சி தான் இது. ஆனா என்ன வருத்தத்திற்குரிய விஷயம்னா, துணை முதல்வர் ஆகிறார் என்பது ஒரு பெரிய இஷ்யூவா இன்னைக்கு ஊடகங்கள் பேசுகிறது. துணை முதல்வர் ஆவதனால விலைவாசி விலை குறைய போதா? துணை முதல்வர் ஆவதனால அந்த கரண்ட் பில்லுக்கு விலை ஏத்துனாங்களா அதை குறைச்சிட்டு போறாங்களா?
ம்ஹும்.
துணை முதல்வர் ஆவதனால அனைத்து பெண்களுக்கும் 1000 கிடைச்சிருமா?
ம்ஹும்.
துணை முதல்வர் ஆவதனால இந்த சொத்து வரி விலையை உயர்த்தினார்கள் அது குறைந்து விட போகிறதா? தண்ணீர் விலைக்கு விலை உயர்த்தினாங்களே குறைஞ்சிரு போதா? குடிநீர் இருக்கக்கூடிய வீட்டு வரியை உயர்த்தினார்கள் அது விலை குறைந்து விட போகிறதா? அல்லது குறைந்தபட்சம் இந்த சாராய கடைகள் ஒரு 500 கடையை நான் துணை முதல்வர் ஆயிட்டேன் அதனால மூட போறேன்னு அவர் சொல்ல போறாரா?
ம்.
என்ன நடக்க போகுது? அதே குட்டையில் ஊறிய மட்டையாக அதே பாலிசி, அதே திட்டங்கள், அதே ஊழல் கும்பல், அதே கனிம வள கொள்ளை, அதே நடப்பதற்கு ஒரு புதிய துணை முதல்வர் என்றால் வருங்காலத்திற்கு அவரை முதல்வராக ப்ராஜெக்ட் பண்றதுக்கு இப்போ ஒரு திட்டமிடல் மெல்ல மெல்ல கொண்டு வரோம் அப்படின்னு. இதை திமுக அடிமைகள் வேண்டுமானால் ஆனந்தப்படலாமே தவிர எங்களை போன்ற தேசிய சிந்தனை உள்ளவர்கள் அருவருப்பாக பார்க்கிறோம்.
ம். ம்.
இது போன்ற ஆட்சியை அகற்றுவது எங்கள் கடமை, அதற்காக முயற்சி செய்கிறோம்.
சார், நீங்க இத்தனை கொஸ்டின்ஸ் கேட்டீங்க. இதனால வந்து மகளிர் 1000 ரூபாய் கூட போதா, இந்த விஷயம் மாற போதா, வரி குறைய போதா, கரண்ட் பில் குறைய, பிஜேபி வந்தா இதெல்லாம் குறைஞ்சிருமா, மாறிடுமா, மாற்றம் கிடைக்குமா?
பாரதிய ஜனதா கட்சி எதை நாங்கள் வாக்குறுதியாக தந்திருக்கிறோமோ அதை அத்தனையும் நிறைவேற்றி இருக்கிறோம்.
ஓகே,
ஆர்டிகல் 370 நீக்குவோம் என்பது எங்களுடைய வாக்குறுதி. நாங்கள் அதை கொண்டு வந்து இன்னைக்கு இல்லாம நீக்கி இருக்கிறோம். அதே மாதிரி நீங்க பார்த்தீர்கள் என்றால் ராமஜென்ம பூமியில ஸ்ரீராமருடைய கோவில் கட்டுவோம் எங்களுடைய கொள்கை நிலைப்பாடு, அதை இன்றைக்கு நடத்தி காட்டியிருக்கிறோம். அதே போன்று நீங்கள் பார்த்தால் ட்ரிபிள் தலாக்கினுடைய தடை சட்டத்தை கொண்டு வந்தோம். அது எங்கள் கொள்கையே இல்லைன்னா கூட இஸ்லாமிய மக்களுக்கான ஒரு பாதுகாப்பாக அதை நாங்கள் கொண்டு வந்திருக்கிறோம். இன்றைக்கு பெண்கள் பாதுகாப்பாக இருக்கிறார்கள். நீங்கள் அதே போன்று பார்த்தா பொது சிவில் சட்டம் இன்றைக்கு ஒரு சில மாநிலங்களில் நடைமுறைப்படுத்தப்பட்டிருக்கிறது. ஒட்டுமொத்த இந்தியாவிற்கும் கொண்டு வருவதற்கான முயற்சிகளை நாங்கள் இறங்கி செய்து கொண்டிருக்கிறோம்.
கண்டிப்பா சார்.
இப்படி நாங்கள் எதை வாக்குறுதியாக தந்தோமோ அதை நிறைவேற்றி இருக்கிறோம். அது எங்கள் மீது கடமை என்று உணர்ந்திருக்கிறோம். அதனால் திமுகவை எங்களோடு எப்பொழுதுமே ஒப்பிடாதீர்கள். அது வாக்குறுதியை கொடுத்த மக்களை ஏமாற்றுவார்கள்.
பிஜேபினா இந்த பக்கம் திமுக தானே?
நாங்கள் வாக்குறுதியை காப்பாற்றுவதை கடமையாக நினைக்கிறோம்.
கண்டிப்பா கண்டிப்பா.
உணர்வுபூர்வமாக அதை நிறைவேற்றுவோம்.
பிஜேபினா திமுக தானே சார்? இந்த பக்கம் பிஜேபி இருக்குன்னா அந்த பக்கம் திமுக இருக்கு அப்படிங்கிறது தானே அர்த்தம்.
அது ஒரு மகிழ்ச்சியா இருக்கு எங்களுக்கு. இன்றைக்கு திமுகவை எதிர்க்கிற ஆளுமை படைத்த ஒரு கட்சியாக, எதிர்கட்சியாக நாங்கள் செயல்படுகிறோம் என்று உங்களை போன்ற ஊடகவியலாளர்களே பேசுவது மகிழ்ச்சியாக இருக்கிறது. எதிர்கட்சியாக இருக்கக்கூடிய நாங்கள் விரைவில் ஆளுங்கட்சியாக மாறுவோம். அது மக்களுக்கான நன்மை பயக்கக்கூடிய ஆட்சியாக இருக்கும் என்ற அந்த நம்பிக்கையை நாங்கள் மக்களுக்கு சொல்லிக் கொள்கிறோம்.
விஜய் அவர்களோட மாநாடோட தேதி மாறிட்டே இருக்கு. நிறைய குழப்பங்கள். விஜய் வரலாம், சில பேர் வரவேற்கிறாங்க, சில பேர் வரக்கூடாது அப்படிங்கிற திட்டமெல்லாம் போயிட்டு இருக்கு. உங்களது கருத்து?
அரசியலை பொறுத்தவரை யார் வேண்டுமானாலும் வரலாம். இந்த நாட்டை ஆள வேண்டும் என்பதற்கு அனைவருக்கும் ஆசை இருக்கிறது, அதற்கான தகுதியும் இருக்கிறது. இந்திய நாட்டினுடைய குடிமகனாக இருந்தால் அவருக்கான அதுதான் தகுதி, முதன்மையான தகுதி. அதனால நடிகர் விஜய் அவர்கள் ஒரு கட்சியை ஆரம்பித்திருக்கிறார். அவர் அரசியலுக்கு வருவதை வரவேற்கிறோம். ஆனால் திமுகவுடைய அதே பல்லவியை பாடப்போகிறாரோ என்ற ஐயம் எங்களுக்கு எழுகிறது. ஏன்னா ஈவேராவுடைய சிலையில் போய் அவர் வந்து நிற்பதும், அதே போன்று ஒன்றிய அரசு என்று திமுகவுடைய அதே பழைய பல்லவியை பாடுவதும், திமுக எதிர்க்கிற அதே நீட் எதிர்ப்பு என்பதை எதிர்ப்பதும், ஒன்று அறியாமையில் எதிர்க்கிறாரால் ஆணவத்தோடு புதிய கட்சியை ஆரம்பிக்கிறோம், அது நாங்கள் ஒரே சார்பில் இருக்கிற ஒரே அந்த சேற்றில் விழுந்த செந்தாமரை என்று நாங்கள் எங்களை சொன்னா அவர் அந்த சேற்றில் விழுந்து மீண்டும் அசிங்கப்பட்டு போக போகிறாரா அல்லது என்னன்னு தெரியல.
ஏன் அந்த அப்படி ஒரு டவுட் சார்? பெரியார் ஒரு தலைவர் தானே சார். ம்.
ஏன்னா இவரை மாதிரி நிறைய பேர் வந்துட்டாங்க.
சரி.
கார்த்திக் வந்து விட்டார், கமலஹாசன் வந்து விட்டார், அதே மாதிரி ஐயா சிவாஜி அவர்கள் கூட வந்து அரசியல் களத்தில் நீடிக்காமல் போனதற்கு காரணங்கள் இருக்கிறது.
ம்.
அந்த வழியில் விஜய் வந்தால் நிச்சயமாக அவர் வீழ்ந்து போவார். அவர் தேசிய சிந்தனையோடு, மக்களின் நலத்தோடு, ஆன்மீக பற்றோடு அந்த கட்சியை கொண்டு போவார் என்றால் நிச்சயமாக எங்களுடைய வாழ்த்துக்கள் இருக்கிறது. இல்லை என்றால் களத்தில் அவர்களை சந்திக்க தயாராக இருக்கிறோம்.
கண்டிப்பா சார், தொடர்ந்து பேசலாம். நன்றி சார்.
நன்றி, வாழ்த்துக்கள்.